வணக்கம், என் பேரு முத்தமிழ் கணேசன். இந்த நான் சொல்ற கதை ஏமாந்தது யார்? ஒரு ஊர்ல ஒரு பாட்டி வடை சுட்டாங்க. அதுக்கப்புறம் காக்கா வந்து அந்த வடைய கவ்விட்டு போய் பறந்து ஒரு மரத்துல உக்காந்துச்சு. அதுக்கப்புறம் அந்த வடைய வந்த நரி, காக்கா காக்கா நீ அழகா பாடுவேல்ல, அவரை பாட்டு பாடுறியான்னு கேட்டுச்சு. அதுக்கப்புறம் காக்கா பாடும்போது வாயில இருக்கிற வடை கீழே விழுந்து, அதுக்கப்புறம் நரி வாயை வச்சு பிடிச்சி அதுக்கப்புறம் ஓடி போயிடுச்சு. அதுக்கப்புறம் காக்கா ஏமாந்து போயிடுச்சு. இந்த கதையை வேற மாதிரியே சொல்லவா? ஒரு ஊர்ல ஒரு பாட்டி வடை சுட்டாங்க. அதுக்கப்புறம் காக்கா வந்து அந்த வடைய கவ்விட்டு போய் பறந்து ஒரு மரத்துல உட்காந்துச்சு. அதுக்கப்புறம் அந்த வலைய வந்த நரி, காக்கா காக்கா நீ அழகா பாடுவிய, ஒரு பாட்டு பாடுறியான்னு கேட்டுச்சு. அதுக்கப்புறம் வாயில இருக்கிற வடை காலில் வச்சுட்டு அதுக்கப்புறம் கா கான்னு பாடிட்டு அதுக்கப்புறம் பாடி முடிச்சுட்டு அதுக்கப்புறம் காலில் இருக்கிற வடை வாயில போட்டு சாப்பிட்டுச்சு. அதுக்கப்புறம் சாப்பிட்டுட்டு பறந்து போயிடுச்சு. அதுக்கப்புறம் நிறைய ஏமாந்து போயிடுச்சு. இந்த கதையை வேற மாதிரியா சொல்லவா? ஒரு ஊர்ல ஒரு பாட்டி வடை சுட்டாங்க. அதுக்கப்புறம் காக்கா வந்து அந்த வடை கவ்விட்டு போய் பறந்து ஒரு மரத்துல உட்காந்துச்சு. அதுக்கப்புறம் அந்த வலைய வந்த நரி, காக்கா காக்கா நீ அழகா பாடுவிய, ஒரு பாட்டு பாடுறியான்னு கேட்டுச்சு. அதுக்கப்புறம் காக்கா பாடும்போது வாயில இருக்கிற வடை கீழே வந்துச்சு. அதுக்கப்புறம் நரி வாயில வச்சு பிடிச்சி அதுக்கப்புறம் ஓடி போய், பாட்டி பாட்டி அழுகாத, இந்த உன்னோட வடை வச்சுக்கோன்னு கேட்டுச்சு. இந்த கதைய வேற மாதிரி சொல்லவா? ஒரு ஊர்ல ஒரு பாட்டி வடை சுட்டாங்க. அதுக்கப்புறம் காக்கா வந்து அந்த வடையை கவ்விட்டு போய் பறந்து ஒரு மரத்துல உக்காந்துச்சு. அதுக்கப்புறம் அந்த வலைய வந்த நரி, காக்கா காக்கா அங்க பாரு பாட்டி அழுகுறாங்கல்ல, யாராவது பொருளெல்லாம் கேட்காம எடுக்க கூடாது இல்லைன்னு நரி சொல்லுச்சு. அதுக்கப்புறம் காக்கா சரி வா போலாம், அந்த வடைய பாட்டி கிட்ட கொடுக்கலான்னு சொல்லுச்சு. அதுக்கப்புறம் நரியும் காக்காவும் பாட்டி கிட்ட போய், பாட்டி பாட்டி அழுகாத, இந்த உன்னோட வடை வச்சுக்கோ, எனக்கு பசிச்சுது அதான் நான் கேட்காம எடுத்துட்டேன்னு கேட்டுச்சு. அதுக்கப்புறம் பாட்டி என்ன சொன்னாங்கன்னா, உங்களுக்கெல்லாம் பசிச்சதுன்னா தினமும் இங்க வாங்க, நான் வடை சுட்டு தரேன்னு சொல்லுச்சு. எந்த நாலு கதையில எந்த கதை உங்களுக்கு பிடிச்சிருக்கு? மொத கதையில காக்கா ஏமாந்து போயிடுச்சு. ரெண்டாவது கதையில நரி ஏமாந்து போயிடுச்சு. மூணாவது கதையில பாட்டி அழுதாங்கல்ல, அதுக்கப்புறம் வடை திருப்பி கொடுத்துட்டாங்கல்ல, அதான் பாட்டி ஏமாந்துச்சு. அதுக்கப்புறம் எவ்வளோ நாளோ காக்காவும் நரியும் ஏமாந்துச்சுன்னு நம்பிட்டு இருந்தோம்ல, அது உண்மையில நாம தான் ஏமாந்து போயிட்டோம். இந்த கதைய இப்படி சொல்லி கொடுங்க. நன்றி, வணக்கம்.